தமிழ்நாட்டில் தொடர்ந்து சரிந்து வரும் நெல் கொள்முதல் அளவை அதிகரிக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கொள்முதல் விலையை உயர்த்துவது உள்ளிட்ட சீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்து நான்காம் ஆண்டுக்கான நெல் கொள்முதல் பருவம் கடந்த ஆகஸ்ட் முப்பத்து ஒன்றாம் தேதியுடன் நிறைவடைந்துவிட்ட நிலையில் நெல் கொள்முதல் அளவு முப்பத்து நான்கு புள்ளி ஒன்பது ஆறு லட்சம் டன்னாக குறைந்துவிட்டது என குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் நேரடி நெல் கொள்முதல் அளவு கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ந்து குறைந்து வருவது கவலை அளிக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டில் ஐம்பத்து எட்டு லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நாற்பத்தி நான்கு புள்ளி இரண்டு இரண்டு லட்சம் டன் நெல் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இது நிர்ணயிக்கப்பட்ட இலக்கில் எழுபத்தாறு விழுக்காடு மட்டுமே. அந்த ஆண்டில் நூற்றி இருபது லட்சம் டன் நெல் சாகுபடி செய்யப்பட்டது. ஆனால் அதில் முப்பத்து ஆறு புள்ளி எட்டு ஐந்து விழுக்காடு அளவுக்கு மட்டுமே உழவர்களிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனால் அதைவிட இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் ஆண்டில் நெல் கொள்முதல் குறைந்திருக்கிறது. காவிரியில் போதிய அளவு தண்ணீர் திறந்து விடப்படாததால் குறுவை சாகுபடி கடுமையாக பாதிக்கப்பட்டது. சம்பா தாளடி பயிர்களின் சாகுபடி பரப்பு குறைந்தது ஆகியவற்றை சுட்டிக்காட்டி கொள்முதல் அளவு குறைந்ததை நியாயப்படுத்த முடியாது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் ஆண்டில் நெல் கொள்முதலுக்கான இலக்கு ஐம்பது லட்சம் டன்னாக குறைத்து நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் அதை கூட எட்ட முடியவில்லை. நிர்ணயிக்கப்பட்ட இலக்கில் அறுபத்து ஒன்பது புள்ளி ஒன்பது இரண்டு விழுக்காடு மட்டும்தான் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது முந்தைய ஆண்டில் எட்டப்பட்ட கொள்முதல் அளவான எழுபத்தாறு விழுக்காட்டை விட மிகவும் குறைவாகும். தமிழ்நாட்டில் நேரடி நெல் கொள்முதல் அளவு குறைந்ததற்கான காரணங்கள் என்னென்ன என்பது கண்டறியப்பட்டு அவற்றை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் உற்பத்தி செய்யப்படும் நெல்லில் நாற்பது விழுக்காடு மட்டும்தான் அரசால் கொள்முதல் செய்யப்படுகிறது. இதற்கான காரணங்களில் முதன்மையானது அரசால் வழங்கப்படுவதை விட தனியார் நெல் வணிகர்கள் அதிக விலைக்கு நெல்லை கொள்முதல் செய்வது, கொள்முதல் செய்வதற்கு முன்பாகவே அதற்கான விலையை உழவர்களுக்கு தனியார் வணிகர்கள் வழங்குவது, அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கையூட்டு, காத்திருக்க வைத்தல், சரியான நேரத்தில் கொள்முதல் விலையை வழங்காதது ஆகியவையாகும். இவற்றை சரி செய்யாமல் நெல் கொள்முதல் அளவை அதிகரிக்க முடியாது. தமிழ்நாட்டில் வெளிச்சந்தையில் ஒரு கிலோ சன்னரக அரிசி ரூபாய் எண்பது என்ற விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு குவிண்டால் நெல்லிலிருந்து அறுபத்தி எட்டு கிலோ அரிசி உற்பத்தி செய்ய முடியும். அரிசிக்கான உற்பத்தி செலவு, சந்தை லாபம் ஆகியவற்றுக்காக மூன்றில் ஒரு பங்கை ஒதுக்கிவிட்டாலும் கூட ஒரு கிலோ நெல்லுக்கு ரூபாய் முப்பத்து ஐந்து புள்ளி மூன்று மூன்று வீதம் குவிண்டாலுக்கு ரூபாய் மூவாயிரத்து ஐநூற்று முப்பத்து மூன்று வழங்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த ஆண்டு ஒரு குவிண்டால் சன்னரக நெல்லுக்கு கொள்முதல் விலையாக ரூபாய் இரண்டாயிரத்து முன்னூற்று பத்து மட்டுமே வழங்கப்பட்டது. இது எந்த வகையிலும் போதுமானது அல்ல. கடந்த ஆண்டில் தனியார் நெல் வணிகர்கள் குவிண்டாலுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து ஐநூறு முதல் ரூபாய் இரண்டாயிரத்து எழுநூறு வரை கொள்முதல் விலை வழங்கியதுடன் உழவர்களின் களத்துக்கே சென்று நெல்லை கொள்முதல் செய்தனர். அதனால் உழவர்களுக்கு கைமீது அதிக தொகை கிடைத்ததால் பெரும்பான்மையான உழவர்கள் தனியாரிடம் நெல்லை விற்பனை செய்தனர். அரசின் நெல் கொள்முதல் அளவு குறைந்ததற்கு இதுவும் முக்கிய காரணமாகும். இதை தமிழக அரசு உணர வேண்டும். தமிழ்நாடு அரிசி உற்பத்தியில் இன்னும் தன்னிறைவு பெறவில்லை. தமிழ்நாட்டில் ஆண்டுக்கு தொன்னூற்றோரு லட்சம் டன் அரிசி தேவைப்படும் நிலையில் எழுபத்தி இரண்டு லட்சம் டன் அரிசி மட்டும்தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதனால் பொன்னி அரிசிக்கு ஆந்திரா, கர்நாடகத்தை நாம் நம்பியிருக்க வேண்டியுள்ளது. இதை மாற்றி தமிழகத்தில் அரிசி சாகுபடி பரப்பையும் உற்பத்தியையும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு நெல் கொள்முதல் விலையை உயர்த்த வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு ரூபாய் மூன்றாயிரம் வழங்க வேண்டும் என்பதுதான் உழவர்களின் கோரிக்கை. ஆனால் நேற்று முதல் தொடங்கியுள்ள கொள்முதல் பருவத்தில் நடுவண் அரசால் நிர்ணயிக்கப்பட்டுள்ள விலையான இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாயுடன் ரூபாய் நூற்று முப்பது ஊக்கத்தொகை சேர்த்து ரூபாய் இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது மட்டும்தான் வழங்கப்படுகிறது. இது எந்த வகையிலும் போதுமானது அல்ல. எனவே உழவர்கள் நலனையும் தமிழ்நாட்டின் உணவு பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு ஒரு குவிண்டால் நெல்லுக்கு ரூபாய் மூன்றாயிரம் கிடைக்கும் வகையில் ஊக்கத்தொகையின் அளவை தமிழக அரசு உயர்த்த வேண்டும் என்று அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.